அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். 108 திவ்ய தேசங்களில் 80வது திவ்ய தேசம் இன்றைய பதிவு. கேரளா கட்டடக்கலையில் கட்டப்பட்டுள்ள இந்த வைணவ ஸ்தலம் 3600 ஆண்டுகள் பழமையானது. யுகம் கடந்து இருக்கிறது. திருக்கோவில் முழுக்க முழுக்க எம்பெருமாள் மகாவிஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் மூலவர் எம்பெருமாள் மகாவிஷ்ணு, திருவாழ் மார்பன் ஸ்ரீ வல்லபன் கோலப்பிரான், அம்மன் செல்வ திருக்கொழுந்து நாச்சியார் வாத்சல்ய தேவி. தீர்த்தம் கண்டகர்ண தீர்த்தம், பம்பை தீர்த்தம். புராண பெயர் ஸ்ரீ வல்லப கஷேத்திரம். ஊர் திருவல்லவாழ், மாவட்டம் பந்தனம் திட்டா, மாநிலம் கேரளா. ஸ்ரீ வல்லபா கோவில் என்பது மகாவிஷ்ணுவின் மற்றும் ஒரு அவதாரம் ஆகும். தெய்வம் ஸ்ரீ வல்லபன் சுதர்சனமூர்த்தி கோல்பிரான் திருவாழ்மார்பன். தாயார் செல்வ திருக்கொழுந்து நாச்சியார் வாத்சல்யா தேவி. பிரத்யட்சம் காந்தாகர்ணன். மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார் நம்மாழ்வார். தீர்த்தம் கந்தகர்ண தீர்த்தம், பம்பா நதி. திருவிழாக்கள் உத்திரஸ்ரீ பலி அம்சங்கள். கோபுரம் சதுரங்க கோல விமானம். கோவில் குளம் ஜலவந்தி தீர்த்தம். இடம் திருவல்லா, மாநிலம் கேரளா, நாடு இந்தியா. ஸ்ரீ வல்லபன் கிழக்கு நோக்கியும் சுதர்சனமூர்த்தி மேற்கு நோக்கியும் அருள்பாலிக்கின்றனர். கேரளாவில் உள்ள பழமையான மற்றும் பெரிய கோவில்களில் ஒன்று. கருட புராணம் மற்றும் மத்ஸ்ய புராணங்களில் திருக்கோவிலை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளது. மகாவிஷ்ணு துர்வாச முனிவர், கந்தகர்ணன் ஆகியோருக்காக ஸ்ரீ வல்லபாவாக தோன்றினார். ஒரு வயதான பிராமண பெண்ணின் பிரார்த்தனையால் மகிழ்ந்த ஸ்ரீ வல்லபா பிரம்மாச்சாரியாக அவதாரம் எடுத்து தோகலாசுரன் என்ற அரக்கனை கொன்றார். மகாலட்சுமி கிருஷ்ணரால் வழிபட்ட ஸ்ரீ வல்லப தெய்வம் கிமு 59 இக்கோவிலில் நிறுவப்பட்டுள்ளது. துர்வாச முனிவரும் சப்தரிஷியும் ஒவ்வொரு நள்ளிரவிலும் கோவிலுக்கு வந்து செல்வதாக நம்பிக்கை உள்ளது. திருக்கோவிலில் கதகளி தினமும் நிகழ்த்தப்படுகிறது. இந்த கோவில் கேரளாவின் கலாச்சாரம் மற்றும் கல்வி வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமான பங்களிப்பை அளித்து வருகிறது. திருவிதாங்கூர் தேவஸ்தானத்தால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இக்கோவில் திருவல்லா குழுமத்தில் உள்ள ஒரு பெரிய கோவில். இன்றைய திருவல்லா கேரளாவில் உள்ள 64ஆம் நம்பூதிரி கிராமங்களில் ஒன்றாகும். மணிமாலா ஆற்றின் முகப்பில் அமைந்துள்ள இது வல்லவை என்று அழைக்கப்படுகிறது. மலையாளத்தில் ஸ்ரீ வல்லபா கோவிலின் பெயரால் அழைக்கப்படுகிறது. சுதர்சன சக்கரத்திற்கான கோவில் சங்கரமங்கலத்து இல்லத்தின் ஸ்ரீ தேவி அந்தர்ஜனத்தால் கட்டப்பட்டுள்ளது. கிமு 59 ராணி சேரும் தேவியால் மீண்டும் கட்டப்பட்டு இருக்கிறது. கிபி 1100 வாக்கில் ஒரு ஆன்மீக மற்றும் கல்வி மையமாக இருந்திருக்கிறது. 1500 மாணவர்கள், 150 ஆசிரியர்களுடன் ஒரு வேத பள்ளி இருந்திருக்கிறது. திருக்கோவிலில் வேதங்கள், வேதாந்தம், தர்க்கசாஸ்திரம், மீமாம்சம், ஜோதிடம், ஆயுர்வேதம், களரிப்பாய்ட்டு ஆகியவை கற்பிக்கப்பட்டு இருக்கின்றன. கோவிலில் ஒரே நேரத்தில் 100 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வசதியுடன் கூடிய ஆயுர்வேத மருத்துவமனையும் இருந்திருக்கிறது. நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் மங்களாசாசனம் செய்திருக்கின்றனர். இக்கோவிலை சமஸ்கிருத கவிஞர் டான்டின் தனது படைப்புகளில் குறிப்பிட்டு இருக்கிறார். மலையாளத்தின் ஆரம்பகால உரைநடை திருவல்லா அமைந்துள்ள கல்வெட்டுக்கள் 1752, 1753 ஆண்டுகளில் திருவிதாங்கூரின் மார்த்தாண்ட வர்மா பத்திலத்தில் பொட்டிமாரிடமிருந்து கோவிலை கைப்பற்றினர். கட்டிடக்கலை திருக்கோவிலின் பின்னணியில் கோவில் கருட மண்டபம், பிரதான சன்னதி அமையப்பெற்றுள்ளது. மணிமாலா ஆற்றின் மீது கட்டப்பட்ட இக்கோவிலின் 8.5 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த திருவிதாங்கூர் கோவிலின் மிகப்பெரிய பரப்பளவு ஆலயத்தின் 12 அடி உயரம், 566 அடி நீளம், 4.5 அடி தடிமன் கொண்ட சிவப்பு கிரானைட் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. இருபுறமும் அடுக்கு கோபுரம், அதாவது நுழைவு கோபுரம் அமையப்பெற்றுள்ளது. திருக்கோவில் அமையப்பட்டுள்ள வெளிச்சுவர் கிமு 57இல் கட்டப்பட்டு இருக்கிறது. கிழக்கு சுவருக்கு வெளியே 1.5 ஏக்கர் குளம் அதன் தென்கரையில் செப்புக் கொடியை கொண்டிருக்கிறது. கிழக்கு நுழைவாயிலுக்கு எதிரே கதகளி ஆடுவதற்கான மேடை அமைக்கப்பட்டுள்ளது. சுவரின் உள்ளே ஒரு நடைபாதை உள்ளது. தென்கிழக்கில் ஒரு உணவுக்கூடம் உள்ளது. மற்ற கோவில்களில் தனிச்சிறப்பு வாய்ந்தது அதன் சாப்பாட்டு அறைகள் வடக்கு பக்கத்தில் உள்ளன. கோவில் அரங்கம் மற்றும் நிர்வாக அலுவலகங்கள் இதற்கு அடுத்ததாக உள்ளன. கணபதி, ஐயப்பன் ஆகியோருக்கான சிறிய சன்னதிகளும் ஆடிட்டோரியமும் தென்மேற்கு திசையில் அமையப்பட்டுள்ளன. கோவிலின் காவலர் கோவில்களின் வடக்கு பக்கம், தெற்கு பக்கம் துர்வாசர் தியானம் செய்த புனிதமான அத்தி மற்றும் மாமரங்கள் ஐயப்பன் சன்னதிக்கு அருகில் உள்ளன. லலிதாம்பிகை அந்தர்ஜனம் வாழ்ந்த சங்கரமங்கலத்து இல்லம் மேற்கு கோபுரத்திற்கு வெளியே உள்ளது. உத்திர ஸ்ரீபலி உற்சவத்திற்காக மட்டுமே வடக்கு கோபுரம் திறக்கப்படுகிறது. பூசாரிகளால் பயன்படுத்தப்படும் நீரூற்று ஊட்டப்பட்ட குளம் வடகிழக்கில் உள்ளது. வேதவியாசரும் துர்வாசரும் அதன் கிழக்கு கரையில் இருந்து மறைந்தனர். தெற்கு பக்கத்தில் அர்ச்சகர்களுக்கான கட்டிடம் அமையப்பட்டுள்ளது.
கோவிலுக்கு வடக்கே திறந்தவெளி சன்னதி உள்ளது. கோவில் மேடை 1915இல் தீயில் எரிந்து போனது. கருடா கொடிமரம் கருப்பு கிரானைட்டால் ஆனது. 53.5 அடி உயரம் கொண்டது. இது கிமு 57இல் கட்டப்பட்டது. கீழ்முனை நீர்நிலையை அடைகிறது. மேற்கே ஒரு தங்க கொடிமரம். மூன்றாவது கொடிமரத்தின் மேற்கில் 2 மாடி செப்பு கூரை கொண்ட கட்டிடம் 16 கல் தூண்களால் ஆதரிக்கப்படுகிறது. இதில் 10 அடி உயர பலிபீடம் முக்கிய பலியிடும் கல்லாக அமைந்துள்ளது. தூண்கள், கூரைகள் அவற்றின் செதுக்கல்களுக்கு பெயர் பெற்றவை. மேலும் கட்டிடத்தின் மேற்கு பகுதியில் சுவரோவியங்கள், சிறிய ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. வட்டமான செப்பு கூரை, தங்க குவிமாடம் கொண்ட ஸ்ரீகோவில் மத்ஸ்ய, கூர்மம், தட்சிணாமூர்த்தி, வராகம், கணபதி, நரசிம்மர், வாமனன், சுதர்சனன், பரசுராமன், ராமர், புருஷசூக்தம், கிருஷ்ணா, பலராமன், கர்ணன், பலராமன் போன்ற சுவரோவியங்களால் அலங்கரிக்கப்பட்டு காணப்படுகிறது. ஸ்ரீ கோவில் 160 அடி வெளிப்புற சுற்றளவு மற்றும் 3 செறிவான சுவர்களை கொண்டுள்ளது. ஸ்ரீ வல்லபரின் வலது கையில் தாமரையும் வலது கையில் சுதர்சன சக்கரமும் உள்ளது. அவரது இடது கை அவரது இடுப்பில் உள்ளது. 7 அடி உயர சிலை 10 அடி உயரத்தில் உள்ளது. கந்தகர்ணன் மற்றும் அவரது மணிகள் சிவனின் மகனாக இருந்தாலும் கந்தகர்ணன் தனது தந்தையை மகிழ்விப்பதற்காக விலங்குகளை பலியிடும் ஒரு அரக்கன். விஷ்ணுவை அவமானப்படுத்தும் வாய்ப்பை ஒருபோதும் இழக்கவில்லை. அவர் காதணிகளாக ஒரு ஜோடி மணிகளை வைத்திருந்தார். அதனால் அவர் சிவனின் பெயரை மட்டுமே கேட்க முடிந்தது. கந்தகர்ணன் முக்தி பெறாத போது ஏன் என்று சிவனிடம் கேட்டான். சிவன் மற்றும் விஷ்ணுவின் சக்தி ஒன்று என்பதால் சிவன் அவரை விஷ்ணுவை வணங்குமாறு அறிவுறுத்தினார். துர்வாசன் இயக்கிய கந்தகர்ணன் மல்லிகை காட்டை அடைந்தான். அவர் ஜலவந்தி குளத்தில் நீராடினார். புனித நீர் அவர் செய்த தவறுகளை நீக்கியது. கந்தகர்ணன் தனது சைவ காதணிகளை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு ஜோடி வைணவ காதணிகளை பெற்றார். அதனால் விஷ்ணுவின் பெயரை மட்டுமே கேட்க முடிந்தது. துவாபர யுகத்தில் அவருக்கு விஷ்ணு தோன்றி முக்தி தந்தார். ஸ்ரீ வல்லபன் சிலை பயணம் துவாரகை கட்டப்பட்ட உடனேயே ஷாகர் கிருஷ்ணருக்கு பல விலையுயர்ந்த பொருட்கள் ஸ்ரீ வல்லபன் சிலை உட்பட கொடுத்தார். கிருஷ்ணர் அதை தன் நண்பன் சாத்யகியிடம் கொடுத்து விஷ்ணுவின் வழிபாட்டிற்கு உலகில் ஸ்ரீ வல்லபன் சிலையை விட சிறந்தது எதுவும் இல்லை. விஷ்ணுவை நேரடியாக வழிபடுவதும் இச்சிலையை வழிபடுவதும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. பாவங்களை கழுவும் சக்தி இதற்கு உண்டு வாழ்நாள் முழுவதும் என்று கட்டளையிட்டார். சாத்யகி ஒரு கோயிலை கட்ட கிருஷ்ணனிடம் அனுமதி கேட்டார். மேலும் வான கட்டிடக் கலைஞர் விஸ்வகர்மா அதை துவாரகாவில் கட்டினார். வேதவியாச முனிவர் சிலையை நிறுவினார். துர்வாசர் பூசாரிகளுக்கு வழிபாட்டு நெறிமுறைகளை கற்பித்தார். துவாபர யுகத்தின் முடிவில் சாத்யகி கருடனிடம் சிலையெடுத்து கொடுத்து கலியுகத்தில் மனிதர்களுக்கு பாதுகாப்பாக வைக்கச் சொன்னார். கருடன் ராமனாக தீவுக்கு சென்று அங்கே வழிபட்டான். விக்கிரகத்தை வணங்கி சாபத்திலிருந்து விடுபட்டார். கருடன் வைகுண்டத்திற்கு திரும்பும் நேரம் வந்தபோது அவர் சிலையை நேத்ராவதி ஆற்றின் படுக்கையில் தற்போதைய கர்நாடகாவின் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் மறைத்து வைத்தார். பிராமணர்கள் மரங்கள் கட்டிடங்களால் சூழப்பட்ட நீர்நிலை கோவில், குளம், மல்லிகை காடுகளைச் சுற்றியுள்ள பகுதி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மனித குடியேற்றமாக மாறியது. பெரும் செல்வமும் அதிகாரமும் கொண்ட ஆன்மீக மற்றும் கல்வி மையமாக இருந்தது. குறைந்தபட்சம் 3000 பிராமண குடும்பங்கள் இருந்தன. மேலும் சங்கரமங்கலத்து இல்லத்தைச் சேர்ந்தவர்கள் மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுள்ளனர். ஒரு வயதான பெண்ணும் அவரது இளைய மகனான நாராயண பட்டத்திரியும் மட்டுமே வசித்ததால் அந்த வீடு அழியும் அபாயத்தில் இருந்துள்ளது. நாராயணா தன் செல்வத்தை விரும்புபவர்களின் விருப்பத்திற்கு மாறாக ஸ்ரீதேவி அந்தர்ஜனத்தை மணந்தார். ஸ்ரீதேவி அந்தர்ஜனம் படிக்காதவர். பிராமணர்களுக்கு கல்வியறிவு கட்டாயமாக இருந்தது. பெண்கள் சமஸ்கிருதத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தனர். அந்தர்ஜனம் அவர்களின் கேலியை புறக்கணித்தது. விஷ்ணுவுக்கு உகந்த ஏகாதசியில் 11வது நாள் தம்பதிகள் விரதம் இருக்கத் தொடங்கினர். அந்தர்ஜனம் உணவு மற்றும் உறக்கத்திலிருந்து விலகி தன் வேலைக்காரனையும் தன் மகன் முகுந்தனையும் அவ்வாறே செய்ய வைத்தார். அந்தர்ஜனம் செய்த அவமானமும் ஏகாதசி அதிசயமும். பட்டாத்திரி இறந்தார். அந்தர்ஜனம் விதவையானார். விஷ்ணுவின் பக்தரான அவர் ஏகாதசியை அடையாளம் காண பஞ்சாங்கம் படிக்க முடியாததால் அவளது கல்வியறிவின்மை மேலும் கேலி செய்யப்படுவதால் அவள் சிரமப்பட்டாள். அந்தர்ஜனம் ஏகாதசி நாளை கற்றுக்கொண்டார். 15 நாட்கள் கடந்துவிட்டன என்பதை அறிய ஒவ்வொரு நாளும் ஒரு பானையில் ஒரு கூழாங்கல்லை வைத்தாள். சந்திரனின் தோற்றத்தில் ஏற்பட்ட மாற்றத்தால் உண்மையான ஏகாதசி பெரும்பாலும் ஒரு நாள் முன்னதாகவோ பின்னரோ வரும். இது மேலும் கேலியை ஏற்படுத்தியது. அவளால் அறிந்து கொள்ள முடியவில்லை. 2 ஜோதிடர்கள் அந்த நாளை சங்கரமங்கலத்தில் ஏகாதசி என்றும் மற்ற எல்லா இடங்களிலும் தசமி என்றும் உறுதி செய்துள்ளனர். துகளாசுரன் மற்றும் யசி. மல்லிகாவனம் துகளாசுரன் என்ற அரக்கனால் தாக்கப்பட்டான். அவன் கொள்ளையடித்து இளம் மனித இறைச்சியை உண்ண விரும்பினான். ஒரு யஷினி தன் வழியில் வந்த அனைவரையும் தாக்கி கிராமத்திற்கு மேற்கு பாதையை அடைந்தார். பார்வையாளர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட மல்லிகாவனத்திலிருந்து பலர் வெளியேறினர். வயதான அந்தர்ஜன்ம மத பணிகளை தொடர ஒரு பிராமண பையனை கண்டுபிடிப்பது கடினம் என்று அறிந்து கொண்டாள். பல வழக்கத்தை தொடர வேண்டும் என்று தன் விஷ்ணு முன் அழுதாள். கையில் தங்க கம்பத்துடன் ஒரு பிராமண சிறுவன் உணவு கேட்டான். அந்தர்ஜனம் அவரை பார்த்து மகிழ்ந்தார். ஏகாதசி சடங்குகளை முடிக்க வேண்டியிருப்பதால் அவரை குளித்துவிட்டு வரும்படி கூறினார். அவளது எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் அந்த இளைஞன் துகளாசுரன் வாழ்ந்த நதியை நெருங்கினான். அவனும் துகளாசுரனும் போரிட்டனர். தங்க கம்பம் சுதர்சன சக்கரமாக மாறியது. அவர் துகளாசுரனை கொன்று அவனது படையை அழித்தார்.
அந்த இளைஞன் இரத்தத்தை ஆற்றில் கழுவி யஷ்ணியின் கைகளை நீட்டி அவளை ஒரு கிணற்றில் வீசினார். அங்கு அவள் இறந்தாள். சிறுவன் ஒரு துர்க்கை சிலையை நிறுவி ஊரை காக்கும்படி அம்மனை கேட்டான். அவள் 3 பகுதி கோவில்களில் தோன்றினாள். சுதர்சன சக்கரத்தை நிறுவுதல். சிறுவனும் 5 பேரும் பிறகு சங்கரமங்கலத்தை இல்லத்தை அடைந்தனர். அந்தர்ஜனம் சடங்குகளை முடித்து வாழைத் தோட்டங்கள் அனைத்தையும் ராட்சசன் அழித்ததால் அவர்களுக்கு பாக்கு இலைகளில் உணவு பரிமாறப்பட்டது. ஊறுகாய் இல்லை. ஊறுகாய் பிராமணர்களின் வழக்கமாக உணவாக இருந்தது. லக்ஷ்மி இல்லத்தரசி போல் மாறுவேடமிட்டு சிறுவனுக்கு திருப்புளி ஒரு வகையான ஊறுகாயாக பரிமாறினர். சிறுவனால் துகளாசுரன் கொல்லப்பட்டதை அறிந்த மக்கள் வந்து அவரை வணங்குவதற்காக அவனது தங்க கம்பத்தை காட்டும்படி கேட்டுக்கொண்டனர். சிறுவன் மேற்கில் கிழக்கே உயர்ந்த நிலத்தில் கம்பத்தை நிறுவினான். அந்தர்ஜனம் அங்கு கோவில் கட்ட முடிவு செய்து பத்திலத்தில் பொட்டிமாரை நிர்வாகியாக கேட்டார். சிறுவன் தனது சால்வை அகற்றி ஸ்ரீ வத்ச முத்திரை மற்றும் லட்சுமியுடன் தன் மார்பை வெளிப்படுத்தினான். விஷ்ணு தனது பிரபஞ்ச வடிவத்தை விஸ்வரூபத்தை அவள் குடும்பத்திற்கு காட்டினார். அந்தர்ஜனம் அவள் வேலைக்காரன் மற்றும் அவளது வேலைக்காரன் மகன் அவனுடன் இணைந்து முக்தி பெற்றார். கிமு 2998இல் இது நடைபெற்றது. விஷ்ணுவுடன் வந்து 5 சிறுவர்கள் துர்வாச முனிவர் மற்றும் அவரது சீடர்கள் சங்கரமங்கலம் இல்லம் கோவிலுக்கு வெளியே மேற்கு வாயிலுக்கு அருகில் பாதுகாக்கப்பட்டு மூல கோவிலாக கருதப்படுகிறது. ஸ்ரீ வல்லபன் சிலை நிறுவுதல். சுமார் 3000 ஆண்டுகளுக்கு பிறகு மன்னர் சேரமான் பெருமாள் கோவிலுக்கு சென்றார். அவரது மனைவி ராணி சேரமாதேவியும் சுதர்சன சன்னதியுடன் இணைக்கப்பட்ட விஷ்ணுவுக்கு ஒரு சன்னதியை கட்ட விரும்பினார். கோவில் புனரமைக்கப்பட்ட பிறகு அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு விஷ்ணு சிலையை ஆர்டர் செய்தனர். பிராமண வேடம் அணிந்த கருடன் ஸ்ரீ வல்லபன் சிலையை பற்றி தன்னிடம் கூறி அதை அங்கே நிறுவச் சொன்னதாக ராணி கனவு கண்டாள். கருடன் மற்றும் துளு பிராமணர்களின் உதவியுடன் சேரமான் பெருமாள் சிலையை நேத்ராவதி ஆற்றிலிருந்து சக்கராபுரம் சிலை பீடத்தில் பொருத்தியுள்ளதால் பூசாரிகள் வெளியே சென்றனர். அவர்கள் உள்ளே இருந்து வான வாத்தியங்கள் இசைக்கப்படுவதையும் வேத கீர்த்தனைகளில் ஓசையையும் கேட்டனர். அவர்கள் சிலையை சரியான இடத்தில் நிறுவி அதன் முன் ஒரு அரிக்கா கொட்டை பனை ஓலையில் சுடர்விடும் ஒளி மற்றும் வாழைப்பழங்களை கண்டனர். துர்வாசரும் வியாசரும் கருவறையிலிருந்து வெளியே வந்து ஜலவந்தியின் கிழக்கு கரையில் மறைந்தனர். ஸ்ரீ வல்லபா கோவில் உளியன்னூர் பெரும் தச்சனால் கட்டப்பட்டுள்ளது. கோவில் மதில் மற்றும் கொடிமரம் கிமு 57இல் ஒரே நாளில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு தடை. பெண் சன்னதியில் முக்தி பெற்ற பிறகு கோவிலுக்கு பெண்கள் அதிகம் ஈர்க்கப்பட்டுள்ளனர். அழகிய சிலையால் மயங்கிய ஒரு பெண் விஷ்ணுவை மணக்க கருவறைக்குள் நுழைந்தார். மேலும் ஜோதிட ஆலோசனைக்கு பிறகு பெண்கள் கோவிலுக்குள் நுழைவதை தடை செய்ய நிர்வாகிகள் முடிவு செய்தனர். கோரிக்கையின் பேரில் தனுமாத ஆருத்ரா தரிசனம் மேடம் மாதம் விஷு பண்டிகை தினங்களில் ஆண்டுக்கு இருமுறை பெண்களை அனுமதிக்க ஒப்புக் கொண்டனர். பிற்காலத்தில் 1968இல் இத்தடை நீக்கப்பட்டது. வில்வமங்கலம் நம்மாழ்வார் ஒரு நாள் அதிகாலையில் வில்வமங்கலம் சுவாமியார் கோவிலுக்கு நடனக்குழுவினர் கதகளி ஆடிக்கொண்டிருந்த போது வருகை தந்தார். சுவாமியார் தெய்வத்தின் இருப்பை உணராமல் திகைத்தார். அவர் பிராமண இளைஞன் நடனத்தை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு விஷ்ணு என்று அடையாளம் கண்டு கொண்டார். சுவாமியார் தனக்கு பிடித்த நடனத்தை ரசிக்க தொந்தரவு செய்ததாக கூறி விஷ்ணு கோவிலுக்குள் மறைந்தார். அதன் பிறகு கோவிலில் தொடர்ந்து கதகளி நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. வைணவ துறவி நம்மாழ்வார் மாலையில் கோவிலுக்கு சென்று விடுகிறார். பாற்கடலில் உறங்கும் விஷ்ணு பத்மநாபனாக தோன்றியதாக கனவில் கண்டார். பிரபஞ்சத்தை வாயில் வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணன், வாமனன் ஆகியவற்றை கண்டார். ஸ்ரீவல்லபா கோவில் விஷ்ணு அவரது அந்த அசல் ஆழ்நிலை வடிவத்தில் புருஷா என்று வணங்கப்பட்டு வருகிறார். கருவறையில் புருஷனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாததால் தெய்வத்தின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதிகளை காண முடியாது. தெய்வத்தை வெள்ளை அல்லது காவி நிறத்தில் அணிவது தெய்வத்தின் நித்தியத்தை குறிக்கிறது. ஸ்ரீ வல்லபா கோவில் தனித்துவமான பஞ்சராத்திர விதானம் வழிபாட்டுப் பள்ளியை பின்பற்றுகிறது. பஞ்சராத்திர விதானம் கிமு 4இல் உருவானது.